அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் ரமதான் மாதத்தில் அல்லாஹுடைய வேதத்தை முழுமையாக ஓதி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலாவுடைய நாட்டம் எப்படியோ இன்னும் ஒரு நோம்போ ரெண்டு நோம்போ அல்லாஹுக்கே வெளிச்சம். ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரமதான் மாதத்தின் இறுதி அடைந்து விட்டால் சின்ன குழந்தை அழுவதை போன்று தேம்பி தேம்பி அழுவார்கள். கண்களெல்லாம் கண்ணீரை வடிக்கும். சஹாபாக்கள் கேட்டார்கள், ஹலிஃபா அவர்களே, ஏன் இவ்வாறு அழ வேண்டும் என்று கேட்டபோது, ரமதான் மாதம் நம்மை விட்டு பிரிய இருக்கிறது, அடுத்தடுத்த ரமதான் மாதம் நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற ஒரு கவலையின் காரணமாகத்தான் உடைய கண்கள் கண்ணீரை கொட்டுகிறது என்று சொன்னார்கள். ரமதான் மாதம் நன்மையை கொள்ளையடிக்கிற மாதம், அதிகமான நன்மையை தரக்கூடிய மாதம், அதிகமான நன்மையை தரக்கூடிய மாதம் நம்மை விட்டு பிரிய இருக்கிறது என்ற கவலையின் காரணமாகத்தான் இவ்வாறு நான் அழுகிறேன் என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் இன்னும் பல ரமதானை அடையக்கூடிய வாய்ப்பை தந்து அடுத்தடுத்த ரமதான்களில் நாம் இதைவிட சிறப்பாக ஒவ்வொரு அமலையும் நாம் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. பெரியோர்களே, அல்லாஹு தாலா மூன்று பொருள்களை பாதுகாக்குகிறான். மூன்று பொருள்களை பாதுகாப்பது, மூன்று வஸ்துவை பாதுகாப்பது என் கடமை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதில் ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், இரண்டாவது காபத்துல்லா, மூன்றாவது நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வேதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது, இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிஸூன், இந்த வேதத்தை நாமே இறக்கி வைத்தோம், நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். காபத்துல்லாஹுவை அல்லாஹ் பாதுகாத்தான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜஅல் கைதஹும் ஃபீ தத்லீலின் வ அர்ஸல அலைஹிம் தய்ரன் அபாபீல் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். ஆபரஹான் என்ற மன்னன் காபத்துல்லாஹுவை இடித்து தரமட்டமாக ஆக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் யானை படைகளோடு வந்து காபத்துல்லாவிற்கு அருகாமையில் இருந்த பொழுது அந்த நேரத்தில் அப்துல் முத்தலிப் அவர்கள் தனக்கு சொந்தமான ஒட்டகத்தை தேடி சென்றார்கள். அந்த வழியாக ஆபரஹான் நினைத்தான், காபத்துல்லா விஷயமாக சமரசம் பேசுவதற்காகவே வந்திருக்கிறார் அபு தாலிப் என்று.
ஆனால் ஆபரஹானை சந்தித்து எதுவும் பேசவில்லை. அங்கும் இங்கும் அலைகிறார்கள், தேடுகிறார்கள். காணாமல் போன பொருளை தேடுவதை போன்று தேடுகிறார்கள். ஆபரஹான் அழைத்து கேட்டான், அப்துல் முத்தலிப் அவர்களே, எதை தேடுகிறீர்கள் என்று. உடைய ஒட்டகம் காணாமல் போய்விட்டது, அதை தேடுகிறேன் என்று அப்துல் முத்தலிப் அவர்கள் சொன்னார்கள். ஆபரஹான் சொன்னான், கேட்டான், நாங்கள் வந்திருப்பது காபத்துல்லாவை இடிக்க வந்திருக்கிறோம், அது விஷயமாக சமரசம் பேச வந்திருப்பீர் என்று நான் நினைத்தேன். மக்காவின் மிகப்பெரிய தலைவர் நீங்கள், தங்களுடைய சொந்தமான பொருளை தேடி வந்திருக்கிறீர்களே, காபத்துல்லாஹ் மீது உங்களுக்கு ஒரு அக்கறை இல்லையா? காபத்துல்லாவை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இல்லையா என்று கேட்டபோது, என் பொருளை பாதுகாப்பது என் கடமை, அவன் பொருளை பாதுகாப்பது அவன் கடமை என்று சொல்லிவிட்டு நேர காபத்துல்லாவிற்கு வந்தார்கள். திரையை பிடித்து அழுதார்கள், யா அல்லாஹ், என் பொருளை பாதுகாப்பது என் கடமை, உன் பொருளாகிய காபத்துல்லாவை நீ பாதுகாப்பாயாக என்று காபத்துல்லாவுடைய திரை பிடித்து அழுதார்கள். சின்ன சிட்டுக்குருவி இன்றைக்கும் பாருங்க, மக்காவுக்கு போனீங்கன்னா பார்க்கணும், சும்மா போனோம் சுத்தணும் வச்சுன்னு இருக்கக்கூடாது. ஒவ்வொரு பொருளையும் பார்த்து மிகப்பெரிய படிப்பினை, பாடம், மிகப்பெரிய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்காவில் இருக்கிற ஒவ்வொரு பொருளும் நமக்கு மிகப்பெரிய அத்தாட்சி, மிகப்பெரிய படிப்பினை. மகரிபு நேரத்தில் பாருங்க, அந்த குருவி இன்றைக்கும் கிச்சு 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 கிச்சுன்னு அப்படியே வரும். சின்ன குருவி சுண்டில் பொடி பொடி கருக்களை கொண்டு சென்றன. மிகப்பெரிய படை, யானைப்படை அதன் மீது வீசியது. மெல்லப்பட்ட வைக்கோலே போன்ற யானை படைகள் எல்லாம் அழிக்கப்பட்டன. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். யானை படை உள்ளவர்களே உமது இறைவன் என்ன செய்தான் என்று நபியை பார்க்கவில்லையா? அலம் யஜஅல் கைதஹும் ஃபீ தத்லீல், அவருடைய சூழ்ச்சியை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டான். வஅர்சல அலைஹிம் தைரன் அபாபீல், அபாபில் என்ற பறவையை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். தர்மீஹும் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், சூடு ஏற்றப்பட்ட கற்களை கொண்டு அவைகள் எரிந்தன. ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல், மெல்லப்பட்ட வைக்கலை போன்று அவைகளெல்லாம் ஆகிவிட்டன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பதும் அல்லாஹ்வுடைய கடமை. வல்லாஹு யஅசுமுக மினன் நாஸ், நபியே உம் மீது அருளப்பட்ட வேதத்தை மக்களுக்கு எடுத்து சொல்வீராக, மனிதர்கள் மூலமாக வரக்கூடிய தீங்கிலிருந்து உம்மை நாம் பாதுகாக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி மூன்று பொருள்களை பாதுகாப்பது அல்லாஹ்வுடைய கடமை. ஒன்று வேதம், இரண்டாவது காபத்துல்லா, மூன்றாவது நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு ஆபத்துகள் வந்தன ரசூலுல்லாஹிற்கு.
மக்காவில் இஸ்லாமிய பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஏகத்துவ மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொன்ன காரணத்தினால் வாழ முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் மேற்கொண்டார்கள். வரலாறு தெரியும். போகும் வழியில் சவுர் குகையில் தங்கியிருந்தார்கள். தன் தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு எதிரிகள் வந்து விட்டார்கள். சவுர் குகைக்கு மேல நிற்காங்க. அந்த குகையில போய் பார்த்தா சவுர் குகை கீழே இருக்கும், ஒரு பாறை உயரமா இருக்கும். அங்கு நிற்பவர்கள் குனிந்து பார்த்தால் உள்ளே இருப்பவர்கள் தெரியும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னார்கள், யார சொல்லலாம், எதிரிகள் வந்து விட்டார்கள், பாதம் தெரிகிறது, குனிந்து பார்த்தால் நாம் நிற்பது தெரிந்து விடுமே என்று. லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படாதீர் அபூபக்கரே, நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று சொன்னார்கள். அல்லாஹ் பாதுகாத்தான். அற்பமான பொருள், அற்பமான உயிரை வைத்து அல்லாஹ் பாதுகாத்தான். சிலந்து பூச்சியுடைய வலையை கொண்டு. பூசரி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், லன்னுல் ஹமாம வ வன்னுல் அன்கபூத அலா கைரில் பரியத்தி லம் தன்சுஜு வ லம் தஹுமி மௌலாய ஸல்லி வ சல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம். மனிதர்கள் உள்ளே இருந்தால் சிறந்த பூச்சி வலை பின்னாது என்று வந்த மக்கள் எல்லாம் எண்ணிக்கொண்டார்கள். சிறந்த பூச்சி புறாவும் அங்கே கூடு கட்டாது என்று வந்தவர்களெல்லாம் எண்ணிக்கொண்டார்கள் என்று பூசர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள். அப்ப எவ்வளவு பெரிய ஆபத்து! குகைக்குள் இருப்பதை பார்த்து விட்டால் எதிரிகள் அடித்து நொறுக்கி விடுவார்கள், தாக்கி விடுவார்கள், உயிருக்கு ஆபத்து. அல்லாஹ் பாதுகாக்கிறார். ஏனென்றால் மூன்று பொருளையும் பாதுகாப்பது அல்லாஹ்வுடைய கடமை. ஏன் அல்லாஹ் பாதுகாத்தான் இந்த மூன்று பொருளையும், குர்ஆனையும் காபத்துல்லாஹையும் நபிகள் நாயகத்தையும் என்றால், இந்த மூன்று பொருளும் உலக மக்களுக்கெல்லாம் வழிகாட்டி. குர்ஆனும் உலக மக்களுக்கு வழிகாட்டி. அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி, இது அல்லாஹ்வுடைய வேதம், இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஹுதல் லில் முத்தகீன், ஹுதல் லின்னாஸ், ஒரு இடத்தில் மக்களுக்கு வழிகாட்டி அல் குர்ஆன். எனவே அல்லாஹ் பாதுகாக்கிறான். காபத்துல்லாஹ் அதுவும் மக்களுக்கு வழிகாட்டி. இன்ன அவ்வல பைத்தி உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரக்கன் வஹுதல் லில் ஆலமீன், உலக மக்களுக்கெல்லாம் வழிகாட்டி காபத்துல்லாஹ். எனவே அல்லாஹ் பாதுகாக்கிறான். அதே போன்றுதான் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் மக்களுக்கு வழிகாட்டி. இன்னக லதஹ்தி இலா சிராத்தின் முஸ்தகீம், நபியே சரியான பாதையை, நேரான பாதையை காட்டக்கூடியவர்கள் நீங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
இந்த மூன்று பொருளும் உலக மக்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கின்ற காரணத்தினால்தான் மூன்றையும் பாதுகாப்பது என் கடமை என்று அல்லாஹ் சொன்னான். அந்த மூன்றில் ஒன்று அல் குர்ஆன். அந்த குர்ஆனை ரமதான் மாதத்தில் ஓதி அதை கேட்டு நாமெல்லாம் ரமதான் மாதத்தை முடிக்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா இன்னும் பல ரமதானை அடைந்து அந்த ரமதான் மாதத்தில் இதே போன்ற குர்ஆனை முழுமையாக கேட்கிற வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும். ஓதக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. சௌம கதின் அன்னதாயி ஃபர்து ரமலானி ஹாதிஹி ஸனதி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமதான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக இன்று பிடிக்க அல்லாஹ்வுக்காக நியத்து செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூல் சய்யிதினா நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ரப்பனா அத்மிம்னா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم طول حياتنا وحياة أولادنا وحياة أمهاتنا وحياة آبائنا وحياة أزواجنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ارحمنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.